அறந்தாங்கியில் அதிமுக நகர கழகத்தின் பூத் கமிட்டி கிளை கழக நிர்வாகிகள் பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் தனியார் மண்டபத்தில் அறந்தாங்கி அதிமுக நகர கழகத்தின் சார்பில் அதிமுக பூத் கமிட்டி கிளை கழக நிர்வாகிகள் பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனால் தமிழகத்தில் உள்ள முக்கிய கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. அதே சமயம் அதிமுக கட்சியினர் ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஊராட்சி ஒன்றிய, பேரூர், மாவட்டம் நிர்வாகிகளை எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு தயார்படுத்தி வருகின்றனர். இதன் அடிப்படையில் அறந்தாங்கி நகரத்தில் உள்ள பூத் கிளை கழக நிர்வாகிகளுக்கான பயிற்சி கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இக்கூட்டத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர் வைரமுத்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜநாயகம் மற்றும் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர்கள் சுரேஷ்குமார், பழனிசாமி, காசிராமன் ஆகியோர் கலந்து கொண்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் எவ்வாறு விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என அவர்களுக்கு தக்க ஆலோசனைகளை வழங்கினர். இதேபோல அறந்தாங்கி நகரத்தில் எல்யன்புரம், அக்ரஹாரம், கோட்டை ஆகிய பகுதிகளிலும் இந்த பூத் கமிட்டி பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறந்தாங்கி அதிமுக நகர கழக செயலாளரும் முன்னாள் அறந்தாங்கி கூட்டுறவு நகர வங்கி தலைவருமான ஆதி மோகனகுமார் செய்திருந்தார்.
அக்கா, உட்காருங்க.
எப்படி ஆண்மை வாட்ஸ்அப் விளக்கம் அளித்து
அண்ணே உட்காருங்க. சுரேஷ் உட்காருங்க. அண்ணே சேர் எடுத்து கொடுங்க. அண்ணே உட்காருங்க. சுரேஷ்.
இந்த நல்லா எடுப்பேன், நான் அங்கிட்டு திரும்பிட்டேன். கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நமது அறந்தாங்கி என்ன பேச வேண்டும் என்பதை விளக்க பேச ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய தம்பி சுரேஷ்குமார் அவர்களே, இந்த ஆலோசனையை சிறப்பாக.